திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி, ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பிரதமர் மோடிக்கு பல்கலைக்கழகம் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கி பிரதமர் மோடி பாராட்டினார். சுமார் இருநூற்று ஐம்பது மாணவ மாணவிகள் பட்டமளிப்பு விழாவில் அனுமதிக்கப்பட்டனர்.
M. Malarvizhi, Bharathidasan University, Tiruchirappalli. G. Keerthika, Murmu Dhanalakshmi College, Tiruchirappalli. P S Akhil, Bharathidasan University. S. Lalitha, Raja's College of Sanskrit and Tamil Studies. B S c Chemistry, M. Meena, Chitalakshmi Ramasamy College, Tiruchirappalli. B S c Visual Communication, James Fraudolin, Annai Velankanni Arts College and Science, Thanjavur.
பண்டைய காலம் தொட்டே கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்கி வருவதாக பிரதமர் மோடி பாராட்டியுள்ளார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பேசிய பிரதமர் மோடி, கல்வி என்பது அறிவுடன் சகோதரத்துவத்தையும் வளர்க்க வேண்டும் என்றும், இந்தியா வலிமையான நாடாக மாறியிருப்பதற்கு வலிமையான பல்கலைக்கழகங்கள் இருப்பதுதான் காரணம் என்று கூறினார். தமிழ்நாடு கல்வியில் சிறந்து விளங்கும் மாநிலமாக உள்ளது என்றும், பழங்காலத்திலேயே காஞ்சி மற்றும் மதுரை நகரங்கள் கல்வியில் சிறந்து விளங்கியதாகவும் பிரதமர் மோடி பேசினார். மொழியையும் வரலாற்றையும் படிக்கும்போது கலாச்சாரம் வலுப்பெறும் என பேசிய பிரதமர் மோடி, கடந்த பத்து ஆண்டுகளில் உட்கட்டமைப்பில் இந்தியா இரண்டு மடங்கு வளர்ந்துள்ளதாகவும் விமான நிலையங்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகி உள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். புதிய மசோதாக்கள் மூலம் ஏற்றுமதி இறக்குமதியில் நாடு மேலும் வளர்ச்சிப் பாதையில் செல்லும் என்றும் பிரதமர் மோடி கூறினார். திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் ஆயிரத்து நூற்று பனிரெண்டு கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய முனையத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். திருச்சி பன்னாட்டு விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முதலமைச்சர் ஸ்டாலின் பொன்னாடை அணிவித்து பிரதமர் மோடியை கௌரவித்தார். பின்னர் ஆயிரத்து நூற்று பனிரெண்டு கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள திருச்சி சர்வதேச விமான நிலையத்தின் புதிய முனையத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். எழுபத்து ஐந்தாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் புதிய விமான முனையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் ஆயிரத்து நானூறு உள்நாட்டு பயணிகள், இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் வெளிநாட்டு பயணிகள் என மொத்தம் நான்காயிரத்து முன்னூறு பயணிகளை கையாள முடியும். பண்பாடு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் உயிரோட்டமான ஓவியங்கள் அங்கு வரையப்பட்டுள்ளன. முன்னதாக புதிய விமான நிலைய முனையத்தில் வைக்கப்பட்டிருந்த புகைப்படங்களை பிரதமர் பார்வையிட்டார்.
தமிழகத்திற்கு கடந்த ஒன்பது ஆண்டுகளில் பதினோரு லட்சம் கோடி மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் மோடி வழங்கியிருப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். புதிய முனையம் திறப்பு விழாவில் பேசிய அவர், ஒரே ஆண்டில் தமிழகத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை திறக்க பிரதமர் மோடி அனுமதி வழங்கியதாக கூறினார். காசி தமிழ் சங்கமத்தை இரண்டாவது முறையாக நடத்திய பெருமை பிரதமரையே சாரும் என்றும், திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்துச் சென்றவர் பிரதமர் மோடி எனவும் பெருமிதம் தெரிவித்தார்.
கடந்த இந்த ஒன்பது ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட பத்து புள்ளி எழுபது, அதாவது பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு திட்டங்களை கொடுத்து இன்றைக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் திட்டத்தை கொடுக்க நம்ம இடத்துல வந்திருக்கிறார்கள். ஒரே ஆண்டுல தமிழகத்திற்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்த நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள், திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து சென்றிருக்கின்ற நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழனுடைய பெருமையை, தமிழனுடைய புகழை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் முழுவதும் போற்றி ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.